ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அக்டோபர் எட்டாம் தேதி. இன்றைக்கி பாண்டியன் ஸ்டோர் சீசன் டூவில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு இன்றைக்கி காட்டும் போதே பாசமிகு அண்ணன் தம்பியை தான் காட்டுறாங்க. சக்திவேல் முத்துவேலை வந்து காட்டுறாங்க. அப்போ வந்து ஹாலில் வந்து காஃபி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. மாறி வடிவு வந்து எதுவுமே எடுத்துக்காமல் இருக்காங்க. ஏம்மா நீ சாப்பிட்டியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் கேட்குறாங்க. எங்கே சாப்பிட்டாங்க, எது கேட்டாலும் வேணாம் வேணான்றாங்க. குழந்தை கூட்டுற மாதிரி கட்டாயப்படுத்தி சாப்பிட வைக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னதும் உடனே முத்துவேல் சொல்கிறாரு, எல்லாம் திமிரு தான், வேணும்னே பண்ணுறதுக்குள்ள நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து குமார் வந்து வராரு. வந்துட்டு அவங்க பெரியப்பாட்ட, பெரியப்பா இன்னைக்கு வந்து ஆடிட்டர் வந்து வரேன்னு சொல்லியிருக்காங்க, நீங்களும் கூட இருந்து பேசினா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து இவரை முத்துவேல் வந்து குமார்கிட்ட முகம் கொடுத்து பேசாமல் சக்தி அதை கொஞ்சம் என்னன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு வேலையும் வந்து சொல்கிறாங்க, கடை விஷயமா இன்னொன்று சொல்கிறாங்க, அதையும் கொஞ்சம் என்னன்னு நீயே பார்த்துடு அப்படின்றாங்க. அப்புறம் ஒரு நிலை வந்து கிரியம் பண்ணணும், அதுக்கு வந்து போய் பார்க்கணும் அப்படின்னாதும் அதையே நீயே பாரு அப்படின்ட்டு குமார்கிட்ட வந்து பதில் சொல்லாமல் எல்லாமே சக்தி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. உடனே சக்திவேலுக்கு வந்து பயங்கர கோவம் வந்துடுது. அண்ணா இப்போ எதுக்கு என் பையன்ட்ட நீங்கள் முகம் கொடுத்து கூட பேசாமல் இருக்கீங்க? ஓ இப்போ வந்து உங்களுக்கு இந்த ஓடுகாலி பொண்ணு வந்து அவ்வளோ பெருசாயிட்டா, இப்போ வந்து குமார் வந்து உங்களுக்கு அவ்வளோ கேவலமாக போயிட்டானா, ஏன் என் பையனை இந்த மாதிரி அவமானப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே முத்துவேல் வந்து சொல்கிறாங்க, அவன் பண்ண காரியத்துக்கு அவன்கிட்ட நான் வந்து பேசவே கூடாது, நான் வந்து அமைதியாக இருக்கேன், அவன் பண்ணது மட்டும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓஹோ இப்போ வந்து உங்கள் பொண்ணு தான் உங்களுக்கு கரெக்டுன்ற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னாது உடனே அப்பா தான் சொல்கிறாங்க, அவன் என்ன பேசுகிறான் நீ என்ன பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை எல்லாரும் இப்போ வந்து ஒன்று கூட்டிட்டீங்கல்ல, நீங்கள் பெற்ற அந்த ஓடுகாலி மட்டும் அன்னைக்கு சம்மந்தி வீட்டுக்காரங்க முன்னாடி வாய் பேசாமல் இருந்திருந்தா இந்நேரம் இந்த கல்யாணம் வந்து ஃபிக்ஸ் ஆயிருக்கும், அவள் வந்து கத்தி பிரச்சனை பண்ணதுனால தானே இவ்வளோ பெரிய பிரச்சனையாச்சு அப்படின்றாங்க. உடனே மாறி வந்து திட்டுறாங்க, ஆமாம் அந்த வீட்டுக்காரங்களா இருக்கும் போது பேசாமல் போயிட்டாங்க, இதே வேற ஒரு இடமா இருந்தால் நடந்துக்கிறதே வேறையா இருக்கும், இவன் பண்ண காரியம் அப்படி, அப்புறம் என் யார் வந்து இவனுக்கு பொண்ணு கொடுப்பாங்க அப்படின்ட்டு மாறி வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. உடனே என்னடி உன் பையன்றது கூட இல்லாமல் நீயும் வந்து அந்த ஓடுகாலிக்கு சப்போர்ட் பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே வந்து முத்துவேல் வந்து சொல்கிறாங்க, இதை பாரு சக்தி, புரிஞ்சுக்கிட்டு பேசு, நான் முதல்லயே வந்து சொல்லியிருக்கேன், குமாரோட கல்யாணம் வந்து என்னோட பொறுப்புன்னு சொல்லி சொல்லியிருக்கேன், உனக்கு இந்த ஒரு பிரச்சனையினால தான் கல்யாணம் நின்றுச்சுன்னு இருந்தா இப்பயும் நான் வந்து சொல்கிறேன், அவனுக்கு ஒரு நல்ல இடத்துல சம்மந்தம் பண்ண வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து வடிவு வந்து சொல்கிறாங்க, ஏங்க கொழுந்தனார் தான் ஏதோ விவரம் இல்லாமல் ராஜினால வந்து கல்யாணம் நின்று போச்சுன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தா நீங்களும் வந்து அதே சொல்லிட்டு இருக்கீங்களா? அன்னைக்கு வந்தவங்க அதனாலேயே திரும்பி போனாங்க, இவன் பண்ண வேலையை தெரிஞ்சு தானே திரும்பி போனாங்க, அன்னைக்கு மட்டும் வேற ஒரு வீடாக இருந்தால் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தா அப்பயே வந்து போலீஸில் வந்து பிடிச்சிட்டு போயிருந்தாங்கன்னா தெரியும், வேற யாருமே வந்து பொண்ணு தரேன்னு சொல்லிட்டு வந்திருக்க மாட்டாங்க அப்படின்றாங்க வடிவு. ஆஹா இப்போதான் நீ எனக்கு நல்லா தெரியுது, அப்போது என் பையனை வந்து போலீஸ் பிடிச்சிட்டு போகணும், அவனுக்கு வந்து கல்யாணமே நடக்கக்கூடாதுன்ற அளவுக்கு நீங்கள் உங்கள் பொண்ணுக்கு வந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படிதானே அப்படின்றாங்க. உடனே அப்பத்தா வந்து திட்டுறாங்க, என்னடா இங்கே நடக்குது, அண்ணனும் தம்பி இத்தனை நாளாக ஒற்றுமையாக தானே இருந்தீங்க, ரெண்டு பிள்ளைங்களையும் ஒரே பிள்ளைங்களா தானே பார்த்துட்டு இருந்தீங்க, இப்போ என்ன உன் பையன் என் பொண்ணுன்னு சொல்லிட்டு என்ன பேச்சு வெண்கெல்லாம் நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா வந்து திட்டுறாங்க. உடனே வடிவு வந்து சொல்கிறாங்க, இதை பாருங்க அத்தை, இப்பயும் குமாரை வந்து எங்கள் பித்த பிள்ளையாக தான் நினச்சி நாங்கள் வந்து பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் அவர் தான் வந்து சும்மா சும்மா ராஜியை வந்து ஓடுகாலி ஓடுகாலின்னு சொல்லிட்டு குத்தி காட்டி குத்தி காட்டி பேசிட்டு இருக்காரு. அன்னைக்கு நடந்த பிரச்சனையை ஆரம்பிச்சது என்ன ராஜியா சொல்லுங்க, இவங்க தானே ஆரம்பிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு வடிவு வந்து சொல்கிறாங்க. உடனே முத்துவேல் வந்து சொல்கிறாரு, இதை பாரு சக்தி, தேவையில்லாமல் வந்து பேசிட்டு இருக்காத, நான் இப்பயும் சொல்கிறேன், குமாரோட கல்யாணம் என்னோட பொறுப்பு, அதுக்கு மேற்பட்டி யாரையும் நீ குத்தி காட்டி பேசவோ சொல்லவோ தேவையில்லை அப்படின்னது புரியுதுண்ணே, நல்லா புரியுது. இப்பயும் வந்து உங்களுக்கு உங்கள் பொண்ணு தானே பெருசாக போயிட்டா, டேய் குமார் நம்மலாம் உனக்கு வந்து பெருசு இல்லைடா அவங்களுக்கு அப்படின்னு சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காரு. பார்த்தீங்கன்னா சக்தியோட கேரக்டரை பார்த்தாவே நமக்கு ஒரே இரிட்டேட்டிங்காக இருக்கு. அது என்னங்க வார்த்தைக்கு வார்த்தைக்கு ஓடுகாலி ஓடுகாலின்னு சொல்லிட்டு ஐயோப்பா. ஆனால் இப்படியும் இன்னும் சில பேர்லாம் இருக்க தான் செய்கிறாங்க இல்லைங்களா? அவரை வந்து கடத்திட்டு போனதெல்லாம் தப்பா தெரியல. இதில் குமார் வந்து சொல்கிறாங்க, எதனால் நான் வந்து கடத்தினன்றதை பற்றி நீங்கள் யாருமே யோசிக்கல, கடத்திட்டு போயிட்டேன் கடத்திட்டு போயிட்டேன்னு அதே தானே சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காரு. இங்கே இந்த மாதிரி பஞ்சாயத்து நடந்துட்டு இருக்கும்போது நம்ம மயிலுனால புடவையை கூட சரியாக கட்ட முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்குன்னு பார்த்து நான் சொல்கிற பேச்சு இந்த புடவை கூட கேட்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து இந்த ஃப்ளீட்ஸ் கூட ஒழுங்காக நிற்க மாட்டேங்குது. பாவம் பிள்ளைக்கு அவ்வளோ டென்ஷனு, ஆதார் கார்டில் இருக்கிற வயசை பார்த்துட்டா மேட்ரு முடிஞ்சிடுமே அப்படின்னு சொல்லிட்டு அதே தான் அவங்க மைண்டில் வந்து ஓடிட்டே இருக்குது. இப்போ வந்து வெளியில் வந்து வராங்க. வந்து ராஜி கிட்ட, ராஜி எனக்கு கொஞ்சம் இந்த ஃப்ளீட்ஸ் கொஞ்சம் பிடிச்சி கூட, கரெக்டாகவே நிற்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நல்ல ஆள்கிட்ட போய் கேட்டீங்க போங்க, எனக்கே புடவை கட்டிக்க தெரியாது, நீங்கள் வேற மீனா காட்ட வந்து சொல்லுங்கள், அவங்க தான் இதுக்கெல்லாம் சரியான ஆள் அப்படின்னது. மீனா கரெக்டாக ஆஃபீஸ்க்கு கிளம்பி வராங்க. உடனே மீனாட்ட வந்து கேட்குறாங்க, மீனா மீனா இந்த ஃப்ளீட்ஸை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கூட அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐயையோ வேணாங்க்கா, உங்களுக்கு தான் யார் எந்த உதவி பண்ணாலும் வந்து பிடிக்காதே, நீங்கள் தான் யாரையும் தொந்தரவு பண்ண விரும்ப மாட்டீங்களே, அப்புறம் என்ன அப்படின்றாங்க. ஐயோ மீனா நிஜமாவே நீ வந்து ஆஃபீஸ்க்கு தேவையில்லாமல் லீவு போடுவேன்னு சொல்லிட்டு தான் மீனா நான் வந்து ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு வேணான்னு சொன்னேன், அதுக்காக நீ இப்படியெல்லாம் பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் சொல்லிட்டு இருக்கும் போதே உடனே வந்து கோமதி வந்து வந்துடுறாங்க. என்ன நடக்குதுங்க அப்படிங்கும் போது உடனே ராஜி சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து அக்கா வந்து பயங்கர டென்ஷனாக இருக்காங்க, அவங்களுக்கு வந்து ஃப்ளீட்ஸே நிற்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லும் போது, ஆமாம் ரெஜிஸ்டர் மேரேஜ்னா டென்ஷனாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மயில் வந்து சொல்கிறாங்க. அதுக்கு மீனா சொல்கிறாங்க, ஏன்க்கா ஓடி போய் கல்யாணம் பண்ண நாங்களே அதுக்கு வந்து டென்ஷன் ஆகலை, நீங்கள் என்ன ஏற்கனவே கல்யாணம்லாம் முடிஞ்சது, இப்போ வெறும் ரெஜிஸ்ட்ரேஷன் தானே பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதானே மீனாக்கா கல்யாணமாவது பரவாயில்ல, என் கல்யாணத்தப்பெல்லாம் எனக்கு வந்து அப்படியே உயிரே போகிற மாதிரி இருந்தது, அவ்வளோ டென்ஷனு, நானே வந்து கூலாக இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே வந்து கோமதி வந்து உளறிடுறாங்க. என்ன சொல்கிறாங்க தெரியுங்களா? யார் நீயா? ஏண்டி உன் கல்யாணம் நடக்கும்போது நான் பக்கத்துலேயே தானே இருந்தேன், ஏன் உனக்கு டென்ஷன் இல்லாமலா இருந்தது, எவ்வளோ டென்ஷனாக தானே இருந்த அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் உடனே ஐயோ அத்தை மேட்ரை முடிச்சிட்டிங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளீட்ஸ் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்த மீனா வந்து என்ன பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்றாங்க. ஆனால் மயிலுக்கு வந்து கவனம் ஃபுல்லாக இங்கே இல்லவே இல்லை, அவங்களோட பிரச்சனையே தான் ஓடிட்டுருக்கு. உடனே வந்து மயில் நீ ஏதாவது கேட்டியா அப்படின்றாங்க. நீங்கள் ஏதோ சொன்னீங்க, ஆனால் நான் எதுவும் கவனிக்கல அத்தை, ஏன் அத்தை ஏதாவது முக்கியமாக சொன்னீங்களா, என்ன சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
ஐயோ நீ கேட்கல அது வரைக்கும் சந்தோஷமா, முக்கியமான ஒன்றுமே சொல்லலை மயில், டென்ஷன் ஆகாத, எல்லாம் நல்லபடியாக நடக்கும் தான் சொல்லிட்டு இருந்தேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் சரி அத்தை நான் உள்ளே போகிறேன் அப்படின்ட்டு மயில் வந்து உள்ளே போயிடுறாங்க. உடனே ராஜி ஒரு பக்கம், மீனா ஒரு பக்கம், என்ன வேலை பண்ண பார்த்தீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உளறிட்டா இல்லை, இப்படி தாண்டி எதையாவது நான் உளறி வச்சிடறேன்றாங்க. சும்மா எங்களை திட்டிகிட்டே இல்லாமல் நீங்கள் ஃபஸ்ட்டு ஒழுங்காக கரெக்டாக ஞாபகத்தில் வச்சு பேசுங்க அப்படின்ட்டு மீனாவராஜு சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் ரெஜிஸ்ட்ரேஷன் வாசலில் பாக்யமும் வந்துடுறாங்க. பாக்யம் வந்து தைரியம் சொல்லிட்டே தான் இருக்காங்க, ஒன்றும் ஆகாது அமைதியாக இருன்ட்டு. ஆனால் நம்ம தங்கமயிலுக்கு தான் பயம் அல் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரவணன், கதிர், பழனி இவங்கெல்லாம் வந்திருக்காங்க. சரி இப்போ போயிட்டு இது ப்ரூஃப் எல்லாமே ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே வந்து மயிலன்னு சொல்கிறாங்க, உங்களோட ப்ரூஃபை நீங்கள் ஜெராக்ஸ் எடுங்க, என்னோட ப்ரூஃபை நான் ஜெராக்ஸ் எடுத்துக்கிறேன்றாங்க. ஏன் மயில் இதில் என்ன இருக்குது அப்படின்னது, இல்லை ஒருத்தராக போய் வேலை பார்க்குறது ரெண்டு பக்கமாக பிரிஞ்சு போனால் வேலை சீக்கிரம் முடியல மாமா அப்படின்றாங்க. அதுக்காக ஜெராக்ஸ் எடுக்கிறதுக்கா, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. ஏமா நாங்கள் ஆம்பளைங்க மூணு பேர் இருக்கும்போது நீங்கள் பொம்பளைங்க எதுக்குமா தேவையில்லாமல் வந்து அலையணும், நீங்கள் அமைதியாக இங்கே வெயிட் பண்ணுங்க அப்படின்ட்டு பழனி வந்து சொல்கிறாரு. உடனே பார்த்தீங்கன்னா கதிர் வந்து சரி நான் போய் ஜெராக்ஸ் எடுத்துக்கிறேன் அப்படின்னதும், இல்லை இல்லை நீ வந்து உள்ளே வந்து ஆஃபீஸரை பார்த்து பேசு, நான் போய் வந்து ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்றாங்க. எடுத்துகிட்டு எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு தங்கமயில் வந்து கேட்குறாங்க. நம்ம எல்லாமே ரெடியாக தான் சொல்லி வச்சுருக்கோம், ஒரு பத்து நிமிஷம் வேலை தான் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து சொல்கிறாங்க. இவங்களுக்கு அப்படியே வேர்த்து வெறுத்து கொட்டுது தங்கமயிலுக்கு. பழனி போய் ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வராரு. ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வரும்போது அந்த பேப்பரை பார்த்துட்டே வராரு. ஐயோ பார்த்துட்டாரு போல டேட் ஆஃப் பர்த்னு இவங்களுக்கு பயம். உள்ளே போன சரவணனும் கதிருமே வெளியில் வந்து வந்துடுறாங்க. போச்சு போச்சு சித்தப்பா இந்நேரம் ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பாரு, அதனால தான் இவங்க ரெண்டு பேரும் டென்ஷனாக வராங்க அப்படின்றாங்க. அவங்க எங்கே டென்ஷனாக வராங்க, சிரிச்சுட்டு தானே வராங்க அப்படின்றாங்க பாக்யம். உடனே வந்து பழனி வந்து என்னது இது, நான் கூட ஜெராக்ஸ் எடுக்கும் போது தான் இதை கவனிச்சேன் அப்படின்னதும் ஐயோ போச்சு மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு தங்கமயில் நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பழனி வந்து நீ இந்த ஸ்கூல்லையா படிச்ச, எனக்கு தெரிஞ்ச பொண்ணு இந்த ஸ்கூலில் தான் படிச்சுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்களா. உடனே வந்து சரவணன் வந்து திட்டுறாங்க, ஏமாமா நீ படிச்சேன்னா எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி படிச்சிருப்ப, மயில் வந்து இப்போ தான் படித்து முடிச்சிருக்கு, எப்படி வந்து அந்த பொண்ணை மயிலுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்றாங்க. சரி சரி மணி ஆகுது உள்ளே வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டை கொடுக்கும்போது இவங்களே தான் வந்து கொடுக்குறாங்க வாங்குறாங்க, அந்த வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க இல்லையா அதுக்கு எல்லாத்துக்கும். அப்புறம் ஒரு வழியாக டக்குன்னு வந்து ரெஜிஸ்டர் மேரேஜ் முடிஞ்சிடுது. முடிஞ்சதும் வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டை வந்து அந்த ஆஃபீஸர் வந்து கொடுக்குறாங்க. கொடுத்ததும் மயில் டக்குன்னு பிடுங்கிடுறாங்க அது உங்கள் கையிலேருந்து. அந்த பதட்டத்திலேயே ஆதார் கார்டு கீழே போட அதை வந்து கதிர் எடுத்து பார்க்க அப்புறம் மயிலுக்கு ஒரே பயம், ஐயையோ போச்சு மறுபடியும் பார்த்துட்டாரு போல அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து இந்தாங்க அப்படின்ட்டு அவர் சிரிச்சுட்டே வந்து கொடுத்துட்றாரு. யாருமே அதை பெருசாகவே கவனிக்கல, டேட் ஆஃப் பர்த் அப்படின்றத கவனிக்கல. இப்போ ஒரு வழியாக வெளியில் வந்து நின்னதுக்கப்புறம் தண்ணியை அப்படி குடிக்கிறாங்க. அம்மா எப்படியோ மூணு நாள் டென்ஷன் முடிவுக்கு வந்துடுச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு மயில் வந்து பாக்கியத்துக்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மயில் வந்து தப்பிச்சாச்சு. என்னடா இருந்த இந்த ஒரு சான்ஸ்லேயும் மயில் வந்து தப்பிச்சிட்டாங்க அப்படின்னு தான் தோணுது. ஆனால் மாற்றுறது கூடி சீக்கிரம் நடக்கும். ஏன்னா பாண்டியன் ஸ்டோர்ஸ் பொறுத்த வரைக்கும் கதையை வந்து இழுக்காம டக்கு டக்குன்னு கொண்டு போகிறாங்க. மீனாவுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மயில் மேலே ஒரு விதமான டவுட் இருந்துகிட்டே இருக்குது. ஆனால் இவங்க வந்து இந்த மாதிரி ஃப்ராடுத்தனம் பண்ணியிருப்பாங்கன்ற மாதிரிலாம் அவங்க வந்து நினைக்கல.
ஏன் அக்கா வந்து பதட்டமாகவே இருக்காங்க, ஏதோ தப்பாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தோணுது. ஆனால் அவங்க ஃபேமிலி மேலே ஆரம்பத்துலேருந்தே ஒரு டவுட்டு மீனாக்கு. ஸோ மீனா வந்து விஷயத்தை கண்டுபிடிக்கிறீங்களா என்னன்றதெல்லாம் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.